பாத்து பாத்து, இந்த பக்கம் இந்த பக்கம் வாங்க. பாத்து பாத்து.
குருஜி, கோத்துவால், உள்ள இருக்கிறது யாரு?
பண்டிதா ராமகிருஷ்ணா.
மகாராஜா, இது
போதும், நிறுத்துங்க நிறுத்துங்க. பல்லக்க கீழே இறக்கி வைங்க செல்லங்களா.
வணக்கம் மகாராஜா.
வணக்கம் மகாராஜா.
வணக்கம் மகாராஜா. மகாராஜா, நான் பண்டிதர் ராமகிருஷ்ணா கிட்ட அரண்மனை வாசல் கிட்ட வரும்போதே பல்லக்கை கீழே இறக்கிடலான்னு சொன்னேன். ஆனா அவர் கேட்கவே இல்லை மகாராஜா. பல்லக்கை இங்கே வரையும் கொண்டு வரணும்னு என்னை கட்டாயப்படுத்தினாரு.
ஆமா மகாராஜா, அவர் என்ன கூட இந்த
பண்டிதர் ராமகிருஷ்ணா, இங்க என்ன நடக்குது?
மன்னிக்கணும் மகாராஜா, ஆனா இது முல்லா நசுருதீன் அவர்கள் நம்ம குருவுக்கும் கோத்வால் அவர்களுக்கும் கொடுத்த புதிருக்கான பதில் தான் இது. ஆமா மகாராஜா, குரு அவர்களும் கோத்வால் அவர்களும் ரொம்ப கஷ்டப்பட்டு முல்லா நசுருதீன் அவர்கள் போட்ட புதிருக்கான பதில கண்டுபிடிச்சிட்டாங்க.
நாங்களா?
ஆமா குருதேவா.
எப்போ?
இப்போ.
எங்க?
இங்க.
எப்படி?
அது அப்படிதான் மகாராஜா. குருதேவர் நம்ம ராஜ்யத்தின் ராஜகுரு. எப்பவுமே கடவுளை பத்தி மட்டுமே நினைச்சுக்கிட்டு இருக்கிறார், அப்படிதானே?
அது உண்மைதான்.
உங்க அரச கடமைகள்ல சில நேரங்கள்ல உங்களுக்கு ஆலோசனையும் கொடுத்திருக்காரு இல்லையா குருதேவா?
அதுவும் உண்மைதான்.
அப்புறம் நம்ம கோத்வால் அவர்கள் இவர் காவல் பொறுப்புல இருக்கிறதுனாலதான் விஜயநகரத்துல தவறு செய்யணுங்கிற எண்ணம் யார் மனசுலயும் வரதில்லை, அப்படிதானே கோத்வால் அவர்களே?
ஆமா மகாராஜா, இது முழுக்க முழுக்க உண்மை.
ஆமா. அப்புறம் அரசவையில வர எல்லா வகையான சவால்களையும் சமாளிக்கிறது என்னுடைய பொறுப்பு. அதே மாதிரி முல்லா நசுருதீன் அவர்கள் நம்ம குருவுக்கும் கோத்வால் அவர்களுக்கும் போட்ட புதிருக்கான பதில நான் தான் சொல்லணும்.
அதுவும் முல்லா நசுருதீன் ஐயா, நீங்க அனுமதி கொடுத்தா மட்டும்தான்.
கொடுப்பாரு கொடுப்பாரு, அது எப்படி கொடுக்காம? கண்டிப்பா கொடுப்பாரு கொடுப்பாரு.
பண்டித ராமகிருஷ்ணா அனுமதி கொடுக்குறது.
நன்றி ஐயா. நீங்க இவங்களுக்கு போட்ட புதிருக்கான பதில் என்னன்னா இதுதான்.
பல்லக்கா?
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 உங்க புதிருக்கான பதில் இதோ இதுதான்.
இந்த புத்தகமா?
புத்தகமா?
இந்த மொழிபெயர்ப்பு புத்தகமா? நான் தானே மொழிபெயர்ப்பு பண்ண. இதுலயா பதில் இருக்கு? எனக்கு தெரியாம போச்சு.
பண்டிதர் ராமகிருஷ்ணா.
மகாராஜா,
நீங்க எதை சொல்றதா இருந்தாலும் கொஞ்சம் சாதாரணமா சொல்லுங்க.
உத்தரவு மகாராஜா. மகாராஜா, முல்லா நசுருதீன் ஐயா அவர்கள் என்ன புதிர் போட்டார்னா, உலகத்திலேயே விலை மதிக்க முடியாத பொருள் என்ன? அதுக்கான பதில் உதவியின்மை.
உதவியின்மையா?
உதவியின்மை.
உதவியின்மையா?
ஆமா குருதேவா. இது திரு முல்லான் அவர்களுடைய தாய்மொழியில எப்படி சொல்லப்படும்னா விவஸ்தா. மகாராஜா, அந்த வார்த்தைக்கான அர்த்தம் உதவியின்மை. இது உலகத்திலே ரொம்ப சக்தி வாய்ந்தது. இது இருந்தா எந்த மனுஷனையும் முடக்கி போட்டுடும். உதாரணம் உங்க முன்னாடியே இருக்கு மகாராஜா. நம்ம குருதேவரும் கோத்வால் அவர்களும் இந்த முல்லான் கேட்ட கேள்விக்கான பதில் என்னன்னு என்கிட்ட வந்து கேட்டாங்க. அதுக்கு பதில் கண்டுபிடிக்கிற ஆசை அவங்களை எவ்வளவு தூரம் கொண்டு போயிருக்குன்னா, குருதேவர் என் புத்தகத்தை தூக்க ஒத்துக்கிட்டாரு. அப்புறம் திரு கோத்வால் அவர்கள் என்ன பல்லக்கிலேயே தூக்கிட்டு வந்திருக்காரு. அதுவும் என் வீட்டுல இருந்து அரசவை உள்ள வரைக்கும் கூட்டிட்டு வந்தாரு. அது மட்டும் இல்ல அரசே, நீங்க உள்ள இருப்பீங்கன்னு தெரிஞ்சும் உங்களுக்கு கோவம் வந்தா தண்டிப்பீங்கன்னு தெரிஞ்சும் கூட்டிட்டு வந்திருக்காரு. வேடிக்கை என்னன்னா, நான் இவங்களை கட்டாயப்படுத்தினதுக்கு என்ன வீட்டுல இருந்து இந்த அரசவைக்கு நேரடியா பல்லக்குல கொண்டு வந்திருக்காங்க மகாராஜா. இப்ப நீங்களே சொல்லுங்க மகாராஜா, உலகத்துல உதவியற்ற தன்மையை விட வேற சக்தி வாய்ந்த விஷயம் வேற என்ன இருக்க முடியும்?
அற்புதம் பண்டிதர் ராமகிருஷ்ணா, அற்புதம். என்ன முல்லா நசுருதீன் அவர்களே, எனக்கு நம்பிக்கை இருக்கு. அதாவது உங்களுடைய புதிருக்கான விடை கிடைச்சிருச்சுன்னு.
ஆமாம் பண்டிதே ராமகிருஷ்ணா, நீங்கள் சொன்ன பதில் ரொம்ப சரிதான். மாஷா அல்லா, மாஷா அல்லா.
ஐயா ராஜ்குரு, இப்போ நிம்பளுக்கு புரிஞ்சிருக்கும் எதுக்கும் மகாராஜா கஷ்டமான புதிர்களை எல்லாம் பண்டித்த ராமகிருஷ்ணா கிட்டே கேக்குது.
ஐயா, முல்லா நசுருதீன் அவர்களே, அது பண்டித ராமகிருஷ்ணனோட வேலையாச்சே.
மகாராஜாக்கு புரிஞ்சிருக்கும், இவங்க கிட்டே செவுத்துக்கிட்டே பேசுறது ஒண்ணுதானு.
நீங்க ஏதாவது சொன்னீங்களா முல்லா நசுருதீன் அவர்களே? செவரை பத்தி ஏதாவது சொன்னீங்களா?
இல்ல இல்ல இல்ல, நமக்கு நம்மளே பேசிக்கிச்சு, நமக்கு நம்மளே பேசிக்கிச்சு. அருமாய் பண்டிதே ராமகிருஷ்ணா, அருமாய். நிம்பள் ரெண்டு பேரையும் காப்பாத்திச்சு. இப்போ நம்ம பாக்குது நிம்பள் உங்களை காப்பாத்திக்கிச்சானு. நம்ம கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு. நிம்பளுக்கு கொடுத்த நேரம் முடிஞ்சு போச்சு. இப்போ பதிலோ சொல்லு சொல்லு சொல்லு.
என்னாச்சு ராமா, பேசாம நிக்கிற? பதில் ஏதாவது தெரியுமா? இல்ல குருஜி அப்புறம் கோத்வாலோட கேள்விக்கு யோசிச்சு உன்னை கேட்ட கேள்விக்கு பதில் யோசிக்க மறந்துட்டியா?
நம்ம இன்னொரு முறை கேள்வி கேட்குது. நம்ம போலே ஒருத்தன் இந்த ஊர்ல இருக்குது. அறிவு பயன்படுத்தி அவனை கண்டுபிடி. என்னாச்சு பண்டித ராமகிருஷ்ணா, தலைக்குள்ளே எல்லாமே காணாம போச்சா?
முல்லா நசுருதீன் அவர்களே, உங்களை மாதிரியே இருக்கிற அந்த நபர், உங்களை மாதிரியே பண்ற அவரு.
கண்டுபிடி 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 பண்டிதர் ராமகிருஷ்ணா.
கண்டுபிடிச்சிட்டேன்.
என்ன சொல்லுது ராமகிருஷ்ணா? நம்ம மாதிரி உள்ளே ஆளே கண்டுபிடிச்சியா? சீக்கிரம் சொல்லு, நம்மளுக்கு காத்து இருக்க முடியல. சொல்லு சொல்லு.
சொல்றேன் சொல்றேன், இருங்க இருங்க மகாராஜா. நம்ம முல்லா நசுருதீன் ஐயா மாதிரியே இருக்கிற அந்த நபரை இப்ப அறிமுகப்படுத்துறதுக்காக எனக்கு ஒரு 3 பெரிய கண்ணாடிகள் தேவைப்படுது.
மகாமந்திரி அவர்களே,
உத்தரவு மகாராஜா.
குருஜி, இந்த பண்டிதர் ராமகிருஷ்ணா 3 பெரிய கண்ணாடிய கேட்டு வாங்குறானே அது.
ஆமா, அதை எல்லாத்தையும் வச்சு அவன் என்ன பண்ண போறான்?
என்ன ஏன் கேக்குறீங்க? எனக்கு எப்படி தெரியும்? ஆனா கண்டிப்பா ஏதோ பண்ண போறான்.
இதை இப்படியே வச்சுக்கோங்க.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, நம்ம தான் சொல்லிச்சே, நம்ம மாதிரியே பாக்கறது இருக்கிற அந்த ஒருத்தர் உண்மைதான் சத்தியமா. ஆனா நிம்பள் நம்ம பிம்பத்தை காட்டுது. இது நம்ம கேள்விக்கு பதிಲು இல்லே.
முல்லா நசுருதீன் ஐயா அவர்களே, நீங்க கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். நீங்க அங்க போய் காத்துக்கிட்டு இருங்க, நான் இப்ப வந்துடுறேன்.
அங்கே போகணுமா?
மகாராஜா, எனக்கு இதெல்லாம் கொஞ்சம் கூட புரியல. உங்களுக்கு ஏதாவது புரியுதா? அதாவது இந்த பண்டித ராமகிருஷ்ண என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு?
சீக்கிரமே புரிஞ்சிரும் குருவே, கொஞ்சம் பொறுமையா இருங்க.
அப்படியா?
இதை இதே மாதிரி பிடிச்சுக்கோங்க. அப்படியே பிடிச்சுக்கோங்க. முல்லா நசுருதீன் அவர்களே, அப்படியே பின்னாடி திரும்புங்க.
பின்னாடி?
ஓ,
இப்போ உங்க வலது கையை தூக்குங்க.
தோ இது.
இப்போ இடது கை. இப்ப அப்படியே குதிச்சு காட்டுங்க.
குதிக்குத்து. ஓய்,
அட, அவரும் உங்கள மாதிரியே பண்றாரு. முல்லா நசுருதீன் ஐயா, அவர்தான் பாக்கறதுக்கு உங்கள மாதிரியே இருக்கிற அந்த நபர். அவரும் உண்மைதான், உங்களோட பிம்பம் கிடையாது. சூரிய ஒளியால மட்டும்தான் அவருடைய பிறப்பையும் இறப்பையும் முடிவு பண்ண முடியும்.
ரொம்ப அருமை, ரொம்ப அருமை பண்டிதா ராமகிருஷ்ணா, ரொம்ப அருமை.
ஆனா முல்லா நசுருதீன் அவர்களே, உங்கள மாதிரியே இருக்கிற ஒருத்தரை நான் தேடுற விஷயம் அவருக்கு தெரிய வரும்போது அவர் போய் ஒளிஞ்சுகிட்டாரு. நான் எனக்கு இருக்கிற எல்லா முக்கியமான வேலையும் ஓரம் கட்டி வச்சுட்டு அவரை தேடுறதுக்காக போனேன். அவரு செஞ்ச இந்த பெரிய தப்புக்கு நான் அவருக்கு தண்டனை கொடுத்தே ஆகணும். மகாராஜா, எனக்கு ஒரு சாட்டை வேணும்.
சாட்டையா?
அனுமதி தருகிறேன் பண்டித ராமகிருஷ்ணா.
உத்தரவு மகாராஜா.
என்ன பண்ணுது பண்டிதே ராமகிருஷ்ணா, என்ன பண்ணுது பண்டிதே ராமகிருஷ்ணா? அது நம்மள்ட்டே குடு, நம்மள்ட்டே குடு, நம்மள் தண்டனை கொடுக்குது. நம்மள் அவனுக்கு போச்சு, காணாம போச்சு. வெளியே வா பண்டிதே ராமகிருஷ்ணாவே, கஷ்டப்பட்டிருக்கும் அறிவு இல்ல எனக்கு. என்னமோ அவன் பயத்திலே ஓடிட்டான்னு தோணுது. ஓடிட்டான், ஓடிட்டான்.
ரொம்ப நல்லது, ரொம்ப அருமை. நிம்பளுக்கு நகைச்சுவை உணர்வு நம்மளை விட அதிகம் அதிகம்.
அற்புதம் பண்டித ராமகிருஷ்ணா, அற்புதம்.
வா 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 வா.
<laughs> ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது மகாராஜா. எனக்கு கூட விடை தெரிஞ்சிடுச்சு. இதுக்கான விடை என்னன்னா நிழல். ஒருவேளை பண்டித ராமகிருஷ்ணன் இதுக்கான பதில சொல்லலன்னா நானே முல்லா நசுருதீன் அவர்களுக்கு விளக்கு வெளிச்சத்தை வச்சு நிழலை காட்டி இருப்பேன். பதிலும் கிடைச்சிருக்கும். நான் சூரிய அஸ்தமனம் வரைக்கும் சும்மா காத்துக்கிட்டு இருந்தேன். என்ன தனிமணி, நான் கூட உங்ககிட்ட விளக்கும் எண்ணெயும் திரியும் கொண்டு வர சொல்லியிருந்தேன் இல்லையா?
எப்ப சொன்னீங்க?
எப்போ சொன்னீங்க?
என்ன மறந்துட்டீங்களா? மறந்துட்டாங்க, <laughs> மறந்துட்டாங்களாமா. சரியான கழுதைங்க.
வா பண்டிதா ராமகிருஷ்ணா வா. நிம்பள் காப்பாத்தினது ஐயா ராஜகுரு அப்புறம் கொத்வால் பதவி மட்டும் இல்ல, நிம்பள் நான் கேட்ட கேள்விக்கு ரொம்ப அருமையான பதிலே பதில் சொல்ச்சு. நிம்பள் அக்கல் மந்துக்கு இணையே கிடையாது. வா
முல்லா நசுருதீன் அவர்களே, இதெல்லாம் அந்த தேவியின் அருள். நான் அவங்க ஆட்டி வைக்கிற பொம்மை தான்.
பண்டித ராமகிருஷ்ணன் சொல்றது உண்மைதான் முல்லா நசுருதீன் அவர்களே. நாம எல்லாருமே கடவுள் கையில இருக்கிற வெறும் பொம்மைகள் தான். கைய ஆட்டி அவர் தான் நம்மள ஆட்டு வைக்கிறாரு. எல்லாமே கடவுள் மட்டும்தான். எல்லாருக்கும் கடவுள் சொந்தமானவர்.
ஐயா ராஜகுரு, நம்ம கேள்விப்பட்டுச்சு நிம்பளுக்கு 3 கடவுள் உண்டுன்னு. அந்த மூணுல எந்த கடவுள் பத்தி நிம்பள் இப்போ பேசிக்கிட்டு இருக்கோ?
மூன்று கடவுளா? எனக்கு புரியல முல்லா நசுருதீன் அவர்களே.
ஆனா எனக்கு புரிஞ்சிடுச்சு மகாராஜா. மகாராஜா, முல்லா நசுருதீன் அவர்கள் புராணத்துல இருக்கிற பிரம்மா, விஷ்ணு, மகேஸ்வரனை பத்தி சொல்லிக்கிட்டு இருக்காரு. நான் தெளிவா சொல்றேன் முல்லா நசுருதீன் அவர்களே. பிரம்மா படைப்பவர், விஷ்ணு காப்பவர், அப்புறம் சிவன் அழிக்கும் வேலையை செய்பவர்.
நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி ராஜகுரு. இந்த 3 கடவுளும் ரொம்ப பலசாலி போல இருக்கும். இவங்க எவ்வளோ முக்கியமான வேலை செய்து. இப்போ ஒரு கேள்வி கேட்கணும் ராஜாகுரு. நம்ம இந்த 3 கடவுளே பார்க்க நிம்பள் உதவி செய்ய முடியுமா? நம்ம அவங்களே பார்த்து அவங்களுக்கும் நன்றி சொல்லணும்.
நம்ம குரு மாட்டினாரு.
அது வந்து முல்லா நசுருதீன் அவர்களே, நான் உங்களை நேரடியாவே சிவன் கிட்ட பேச வைக்கிறேன். ஆனா நேரடியான பேச்சுவார்த்தை கிடைக்கணும்னா பல வருட தவம், யாகம்லாம் செய்யணும். அதோட ரொம்பவே ஞானமுள்ளவரா இருக்கணும். அதெல்லாம் உங்களால முடியாது.
என்ன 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 சொல்லுது?
அதாவது நான் இப்ப என்ன சொல்ல வந்தேன்னா, அதுக்கு உங்களுக்கு நிறைய வருடங்கள் தேவைப்படும்.
பண்டிதோ ராமகிருஷ்ணா, இப்போ நிம்பள் தான் நம்மளுக்கு உதவி செய்ய முடியும். நம்ம இந்த மூணு கடவுளை பார்க்க நிம்பள் உதவி செஞ்சதுன்னா நம்ம இந்த வாழ்க்கை முழுக்க நிம்பளுக்கு நன்றியோட இருக்கும்.
ஆமாம் பண்டித ராமகிருஷ்ணா, உதவி பண்ணு, உதவி பண்ணு, உதவி பண்ணு.
பண்டிதோ ராமகிருஷ்ணா, நம்மளுக்கு நிம்பள் சிவன், பெருமாள், பிரம்மன் இவங்களே பார்க்க உதவணும். மறக்க கூடாது. இது நம்மளுக்கு அடுத்த புதிர்.
இது புதிரா?
அப்புறம் நிம்பளுக்கு நாளைக்கே வரைக்கும் நேரம் இருக்கு.
நாளைக்கு வரைக்கும் தானா? அவ்வளவுதானா?